அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த 12 மணி நேரத்திற்குள் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வெளுத்து வாங்கியதால் விவசாயிகள் கலக்கமடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த மழையின் காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கின. 5 நாட்களாக மழை இல்லாத நிலையில் விளைநிலத்தில் தேங்கியிருந்த மழைநீரை வடிய வைக்கக்கூடிய பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் சேந்தமங்கலம், மாங்குடி, வடபாதிமங்கலம், விக்கிரபாண்டியபுரம், கமலாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து இரவு முழுவதுமாக இடைவிடாமல் மழை பெய்தது. இதனால் நெற்பயிர்கள் மீண்டும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. இதேபோன்று நாகை மாவட்டத்தில் நள்ளிரவு முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர் மழையின் காரணமாக திருக்குவளை, கீழையூர், தலைஞாயிறு சுற்றுவட்டார பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நாகை மாவட்டத்தில் சம்பா பயிர்கள் கதிர்முற்றக்கூடிய தருவாயில் உள்ள நிலையில் கனமழை பெய்து வருவதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் நேற்று இரவு திடீர் என்று கனமழை பெய்தது. கோவில்பட்டி நகர் மட்டுமின்றி கழுகுமலை, இனாம் மணியாச்சி, பாண்டவர் மங்கலம், நாலாட்டின் புதூர், திட்டங்குளம், மூப்பன்பட்டி, இலுப்பையூரணி உட்பட பல்வேறு பகுதிகளில் 20 நிமிடங்களுக்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியது. இதேபோன்று எட்டயபுரத்தில் இரவில் 1 மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய சாரல் மழை பெய்தது. இதனால் நிலக்கடலை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரை மிதமான மழைக்கே வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் அடுத்த 7 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என கூறியுள்ள வானிலை மையம், வட கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் கூறியுள்ளது. வரும் 25ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.